நமக்குள்ள ஒரு உலகம் இருக்கு, நமக்கு வெளியே இன்னொரு உலகம் இருக்கு. இந்த ரெண்டு உலகத்தையும் போட்டு குழப்பிக்காம எப்படி தெளிவா கையாளறதுன்னு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இப்ப நான் கேட்க போற இந்த ஒரு கேள்விதான் எல்லாத்துக்கும் சாவி மாதிரி. ஒரு புயல் உருமாகுதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல கண்ண பறிக்கிற மாதிரி ஒரு மின்னல், கொஞ்ச நேரம் கழிச்சு காது கிழியற மாதிரி ஒரு இடி சத்தம். இப்போ யோசிச்சு சொல்லுங்க, இதுல எது நிஜமான சம்பவம், எது அதோட ஒரு எதிரொலி மட்டும்தான்?
இந்த இடி மின்னல் இருக்குல்ல, அது நம்மளோட மனித அனுபவத்துல இருக்கிற இரண்டு முக்கியமான பகுதிகளை ரொம்ப அழகா விளக்குது. நம்ம எல்லாருமே ஒரே நேரத்துல இந்த ரெண்டு உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சரி, இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மின்னல புறம்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு வெளியே நடக்கிற உலகம். அந்த இடி சத்தத்தை அகம்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட உள் உலகம். சிம்பிளா சொல்லணும்னா மின்னல் தான் அசல் நிகழ்வு, இடி வந்து அதோட விளைவு. அவ்வளவுதான்.
முதல்ல அகம்னா என்னன்னு பாப்போம். இதுதான் உங்க எண்ணங்கள், உங்க உணர்ச்சிகள், பயம், சந்தோஷம், அப்புறம் அந்த நானும் ஒரு ஃபீலிங் வருதுல்ல, அது இருக்கிற இடம். இது கரெக்டா அந்த இடி சத்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இயற்கையா வர்ற ஒரு பின்விளைவு. அதை மாத்தணும்னு நீங்க சண்டை போடவே தேவையில்ல. அப்போ புறம்னா என்ன? அதுதான் நீங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டிய வெளி உலகம். உங்க வேலை, உங்க கடமைகள், உங்க பொறுப்புகள் எல்லாமே இங்கதான் இருக்கு. இதுதான் அந்த மின்னல் வெட்டு. நிஜமாவே நடந்த ஒரு விஷயம், நீங்க கண்டிப்பா டீல் பண்ண வேண்டிய ஒரு நிகழ்வு.
இப்ப பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான வித்தியாசம். அகம்ங்கிறது அந்த இடி சத்தம் மாதிரி, அது இயற்கையானது, ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அங்க உங்களுக்கு எந்த வேலையுமே இல்ல. ஆனா புறம் இருக்குல்ல, அது அந்த மின்னல் மாதிரி. அங்கதான் நீங்க கவனம் செலுத்தி வேலை செஞ்சு உங்க முழு முயற்சியும் போடணும்.
இந்த வரிய ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளோட வாழ்க்கையில வர்ற பாதி மனப்போராட்டத்துக்கு காரணம் இந்த ஒரு விஷயத்த நாம புரிஞ்சுக்காததுதான். நான்கிற அந்த அகத்துல நமக்கு ஒரு வேலையும் இல்ல. ஆனா என்னோட செயல்ங்கிற புறத்துல தான் நம்மளோட அத்தனை வேலையும் இருக்கு. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில ஒரு டென்ஷனான சூழ்நிலையில இதை எப்படி யூஸ் பண்றது? வாங்க பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்கும் பதட்டத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒரு முக்கியமான ஜாப் இன்டர்வியூ.
ஓகே, அந்த இன்டர்வியூ அனுபவத்தை இப்ப ரெண்டா பிரிச்சு பாப்போம். உங்க மனசுக்குள்ள இதயம் படபடன்னு அடிக்குது, எண்ணம் எங்கெங்க ஓடுது, அதெல்லாம் அகம். ஆனா இன்டர்வியூ பண்றவர் கேக்குற கேள்விக்கு தெளிவா பதில் சொல்றது, உங்க திறமைய கரெக்டா எடுத்து சொல்றது, அதுதான் புறம்.
இப்போ நீங்களே சொல்லுங்க, இந்த ரெண்டுல உங்க முழு சக்தியையும் உங்க முழு கவனத்தையும் நீங்க எங்க செலுத்தணும்? இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உங்க வேலை அந்த படபடப்பான உணர்வை, அதாவது அகத்தை நிறுத்துறது இல்ல. அப்படி நிறுத்த முயற்சி பண்றது வேஸ்ட். உங்க உண்மையான வேலை என்னன்னா, அந்த படபடப்போடவே உங்க வேலைய, அதாவது புறத்தை சூப்பரா செய்யறதுதான். சரி, இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான ஒரு சிச்சுவேஷன்ல வச்சு பாப்போம். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள ஒரு விஷப்பாம்பு நுழைஞ்சிருச்சு.
பாருங்க, உயிருக்கே ஆபத்தான ஒரு சூழ்நிலையில கூட இதே ரூல் தான். பாம்ப பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு பதட்டம் வருதுல்ல, அது அகம். அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஆனா உங்க உண்மையான வேலை என்ன? அந்த பாம்ப பத்திரமா வெளியே அனுப்புறதோ இல்ல உங்களை பாதுகாத்துக்கிறதோ, அதுதான் புறம்.
இத நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ள வர்ற அந்த பயம்ங்கிறது ஏற்கனவே அடிச்சு முடிச்ச ஒரு இடிசத்தம் மாதிரி. அது முடிஞ்சு போன விஷயம். ஆனா நிஜமான இப்போ இருக்கிற ஆபத்து அந்த பாம்பு தான். சோ உங்க கவனம் பயத்த மேல இருக்கக்கூடாது, பாம்பு மேல தான் இருக்கணும்.
சோ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்ச நஞ்ச கவனத்தை எங்க சரியா செலுத்தணுங்கிறது தான். தேவையில்லாம அந்த இடி சத்தத்து கூட சண்டை போட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல.
நம்ம எப்போ நம்மளோட உள் உணர்ச்சிகளை சரி செய்ய முயற்சி பண்றோமோ, அதாவது அகத்து கூட சண்டை போடுறோமோ, அப்போ நமக்குள்ளேயே ஒரு புது போராட்டத்தை ஆரம்பிக்கிறோம். இது வெளியே இருக்கிற நிஜமான பிரச்சனையை சால்வ் பண்றத இன்னும் கஷ்டமாக்கிடும். ஏன்னா நம்ம எனர்ஜி எல்லாம் இங்கேயே வேஸ்ட் ஆயிடும்.
அப்போ இத உங்க வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றது? ரொம்ப சிம்பிள். ஒரு மூணே ஸ்டெப் தான். ஸ்டெப் 1, எந்த பிரச்சனையா இருந்தாலும் எது அகம் எது புறம்னு முதல்ல பிரிச்சு பாருங்க. ஸ்டெப் 2, அகம்ங்கிறது இடி சத்தம் மாதிரி, அது அப்படிதான் இருக்கும்னு ஏத்துக்கோங்க, அங்க எந்த வேலையும் இல்ல. ஸ்டெப் 3, உங்க 100% கவனத்தையும் திறமையும் செய்ய வேண்டிய வேலையில, அதாவது புறத்துல காட்டுங்க.
கடைசியா நம்ம கத்துக்கிட்டதோட மொத்த சாராம்சம் இதுதான். உண்மையான முன்னேற்றங்கிறது முதல்ல மனச அமைதிப்படுத்தி அப்புறமா வேலை செய்யறதில்ல. அதுக்கு பதிலா மனசு என்ன நிலைமையில இருந்தாலும் வெளியிருக்கிற உலகத்தை திறமையா ஹேண்டில் பண்றதுதான்.
இறுதியாக உங்களுக்காக ஒரு கேள்வி. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ற மிகப்பெரிய சவால் எதுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த சவால்ல நீங்க உங்க உள் உணர்ச்சியான இடியோட சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா, இல்ல நிஜமான நிகழ்வான மின்னல கடந்து போக வழி தேடிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க.